எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் தெய்வம் அவர்கள் வந்து இந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள், அனுஷ்டானங்கள், வேண்டுதல்கள் இதை பற்றியெல்லாம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க வேதத்தில் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது தெய்வம் வந்து ஆதிமான்மியத்தில் ஒரு இடத்துல குறிப்பிடுவாங்க. என்னென்னா, இந்த உலகத்தில் உண்டான எல்லா மதங்களையும் ஒரு மத கர்த்தர் தோற்றுவிச்சாங்க. அந்த மதக்கர்த்தர் எந்த நோக்கத்துக்காக தோற்றுவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் நரனாக இருந்து மனுவாக மாறி அதன் பிறகு அவன் தேவனாக ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சீரிய நோக்கத்திற்காக மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்த எல்லா மதங்களும் உண்டாக்கப்பட்டதுங்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு மதமும் அந்த மத கர்த்தர்களின் தூல வலசு வாங்கி சென்ற பிறகு, அந்த மத கர்த்தரின் மறைவுக்கு பிறகு அது எந்த வேலைக்காக எந்த நோக்கத்திற்காக உண்டாக்கப்பட்டதோ அந்த நோக்கமே இல்லாமல் போய் திரும்ப வந்து இந்த சடங்கு சம்பிரதாய அனுஷ்டானங்கள் தான் மிச்சமாக நிற்கிது அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மதத்தையும் நீங்கள் பாருங்களேன், அந்த மதத்தை பற்றி பேசுகிறவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னா, கல்யாணம் நடந்துடும், கடன் பிரச்சனை தீந்துரும், பணக்காரன் ஆயிடலாம், அல்லது நோய் நொடி சரியாயிரும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பேசுவாங்க. அப்போ என்ன ஆகிப்போச்சு, என்ன வேலைக்கு வந்ததோ அந்த வேலை தடைபட்டு கடைசியில் இந்த அனுஷ்டானங்களும் சம்பிரதாயங்களும் தான் மிஞ்சுது. அப்போ இதுக்காகவா ஒவ்வொரு மதக்கர்த்தர்களும் இவ்வளவு பாடுபட்டு இந்த மதங்களை உண்டாக்குனாங்கன்னு தெய்வம் கேட்குறாங்க. இப்போ நம்மளும் அதே இடத்துல தான் நிற்கிறோம். இப்போ என்னென்னா, ஒரு பாதை இருக்குது, அந்த பாதை எங்கே போகுது? தெய்வம் அவர்கள் காட்டிய சீரிய வழி. அவங்க என்ன நோக்கத்திற்கு இந்த மெய்வழி உண்டு பண்ணாங்களோ அதை புரிந்து கொண்டு அந்த வழியில் பயணம் பண்ணுறது. இன்னொரு பாதை என்ன, எப்படி வந்த வந்த மதங்கள் எல்லாமே தான் வந்த வேலை தடைபட்டு பலிக்காமல் போய்விட்டதோ அதுபோல நாமும் இந்த உலக காரியத்திற்காகவும் சடங்கு சம்பிரதாயங்களுக்காகவும் அனுஷ்டானங்களுக்காகவும் வேண்டுதல்களுக்காகவும் தெய்வத்தை உபயோகப்படுத்தி கொள்கிற ஒரு பாதை. இப்போ இந்த ரெண்டு பாதைக்கு நம்ம தான் நிற்கிறோம். நம்ம தெய்வம் எதுக்கு பாடுபட்டாங்க? அவர்கள் தங்கள் குடும்பத்தை விட்டு, இளம் மனைவியும் பச்சிளம் குழந்தையும் விட்டு பனிரெண்டு ஆண்டுகள் குருபிரானே கதியென நகமும் சதையும் போல உருவமும் நிழலும் போல பின்தொடர்ந்து ஆடு மேய்த்து தவத்தில் இருந்து, அதாவது திருப்பத்தூர்லலாம் தெய்வம் அவங்களுடைய சரிதத்தில் சொல்லும் பொழுது பருந்து எடுத்து வந்து போட்ட குஞ்சு போல அவாந்தையராக இருந்தோம், கேட்பதற்கு நாதியற்றவர்களாக இருந்தோம், அனாதையாக இருந்தோம் அப்படின்லாம் தெய்வம் குறிப்பிட்றாங்க. யாருமே இல்லாமல் இருந்தாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இவ்வளவு அருமையான வேதங்களை இறக்கி கொடுத்தது நம்ம காருக்கு தீர்த்தம் போடவும், நம்ம வீடு பால் காய்ச்சறதுக்கும், நம்ம புள்ள குட்டிங்களுக்கு புதுமுடி வச்சு காது குத்துறதுக்கும், அல்லது நம்ம திருமணம் பண்ணி கொள்வதற்கும் இந்த மாதிரி சடங்குகளுக்காகவா?
அப்போ நம்ம எப்படி நம்ம தெய்வத்தை உபயோகப்படுத்தணும்னு தெரியாமல், அவங்க என்ன வேலைக்கு வந்தாங்கன்னு தெரியாமல் நம்ம நம்முடைய அல்ப வேலைகளுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். உடனே நம்ம இப்போ எல்லா சடங்கு சம்பிரதாயங்களையும் அனுஷ்டானங்களையும் எல்லாத்தையும் அப்படியே மூடி வச்சிடறதா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போ இது இயல்பு வாழ்க்கையிலேருந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு நீதி திருமணம் நடந்தாகணும், குழந்தை பிறக்கும், அதற்கு ஒரு நாமம் சுட்டியாகணும், புதுமுடி வச்சாகணும், இது போன்ற உலக காரியங்களுக்காகவும் நம்ம இந்த மாதிரி சடங்குகள்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் பிரதானமானது இது இல்லை அப்படிங்கிற முடிவு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுவோ ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம், ஏதோ ஒரு வேலை, எப்படி ஒரு பெரிய இலை பரிமாறப்பட்டிருக்கு, ஒரு ஊர் மூலையில் ஒரு ஊறுகாய் வைக்கிறாங்கல்ல, அதுபோல் இருக்கணும் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள். ஆனால் பிரதானமானது இது அப்படிங்கிற எண்ணத்துக்கு நம்ம எக்காலத்தில் வந்துடக்கூடாது. ஒரு திருவாக்கியத்தை தெய்வம் குறிப்பிடுவாங்க, உன்னுடைய கடைசி நாளப்ப நீ உனக்குள்ளே போராடிக்கிட்டு இருப்பிய மரணத்து கூட, அன்று உன் உனக்கு வெளியே இருக்கக்கூடிய எந்த ஒரு பலமும் உனக்கு வந்து உதவாதுங்கிறாங்க. நீ எப்பேற்பட்ட அரசனாயிரு, எவ்வளவு பெரிய பணக்காரனாக இரு, எவ்வளவு பெரிய பலசாலியாக இரு, எவ்வளவு ஆள் பலம், எவ்வளவு குடும்பம் இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், கண்ணு கெட்டின தூரம் உன்னுடைய வயலாக இருக்கட்டும், உன்னுடைய ஏக்கராக இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், ஆனால் மரணத்து கூட போராடுவது உனக்குள்ளதான் நடக்குங்கிறாங்க தெய்வம். அந்த எல்லையில் வந்து காப்பாற்றுகின்ற ஒருவரை நீ தேடி வைத்துக் கொள்ளுங்கிறாங்க. இப்போ நம்ம தேட வேண்டிய தெய்வம் எங்கே இருக்கிறாங்க? வெளி உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு இடத்துல தெய்வம் நமக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. வேதத்தில் நீங்கள் எந்த பக்கத்தை எடுத்து எங்கே படித்தாலும் மனிதனை தவிர தான் வேறு எங்கும் வெளியாகிறது இல்லைன்னு திட்டவட்டமாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம எதை தேடணும்? ஒவ்வொரு மனிதனும் மனு ஈசனாகுவதற்கு என்ன வழி, அதற்கு நம் தெய்வம் அவர்களின் உதவி என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் நமக்கு தெய்வம் வேணுமே தவிர, இந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் இருக்கட்டும். ஒருத்தருக்கு ஆள் பழக்கம் கம்மியாக இருக்கும், அவர் ஒரு இரநூறு பேரை கூப்பிட்டு கல்யாணம் நடத்துவார், நடத்தட்டும். இன்னொருத்தருக்கு நல்ல ஆள் பழக்கம் இருக்கும், ஒரு ஐயாயிரம் பேரை கூப்பிட்டு பெரிய அளவில் எல்லாரையும் கூப்பிட்டு சிறப்பாக திருமணம் நடத்துகிறாங்க, நடத்தட்டும். இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பிரதானமானது இது இல்லை. இப்போ நம்ம ஒரு ஊருக்கு பயணம் பண்ணுறோம், வழியில் அழகாக மரங்கள் வருது, இல்லை ஒரு அருவி வருது, இல்லை ஒரு ஆறு வருது, அதை பார்த்து ரசிக்கிறோம். அதுவா நம்மளுடைய பயணம்? நம்ம போக வேண்டிய இலக்கு ஒன்று இருக்கே, அது போல தான் நம்ம தெய்வத்தை உபயோகப்படுத்தணும்னு தெய்வம் சொல்கிறாங்க. தெய்வம் திருவாக்கியத்தில் ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க, இந்த உலக வாழ்க்கையை பற்றி இறைவனிடம் சென்று வேண்டுவது இறைவனை அவமதிக்கும் செயல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதைவிட சண்டால துரோகத்தனம் ஒன்று உண்டான்னு கேட்குறாங்க. எது? இந்த உலக வாழ்க்கை சம்பந்தமாக நம்ம போய் ஏதாச்சும் கேட்குறோம் பாருங்க தெய்வத்திட்ட, அப்படி கேட்பதை விட இறைவனை அசிங்கப்படுத்துகிற ஒரு செயல் இல்லைங்கிறாங்க தெய்வம். என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, படைத்தல்ல குறை இருந்துச்சுன்னா நீ வந்து கேளு. அது ஒரு திருவாக்கியம் இருக்குது, அவ்வளவு அற்புதமான ஒரு திருவாக்கியம். நம்ம வந்து நம்முடைய அறிவு கொண்டு யோசிக்கவே மாட்டோம். அப்படி அது தெய்வம் நமக்கு சுட்டி காட்டினா மட்டும்தான் நம்ம அறிவு அதை பற்றி யோசிக்கும். அது என்னன்னு பாருங்களேன், இறைவனுடைய அந்த வல்லபத்தையும் அவன் நம் மீது வைத்திருக்கிற கருணையும் பற்றி தெய்வம் நம்ம குறிப்பிட்டு காட்டுறாங்க. என்னன்னா, உணவு இல்லாமல் ஒரு மனுஷன் நாற்பது நாள் வாழ்வான். இப்போ உணவு எங்கே இருக்குது? எப்பயுமே நம்ம பாருங்கள், நம்ம பக்கத்துலேயோ அக்கம் பக்கத்துலேயோ எங்கேயுமே உணவு இருக்காது. வீட்டில் இருந்தாலும் அடுப்படியில் இருக்கும், இல்லை எங்கேயோ இருக்கும். அப்போ உணவு நாற்பது நாள் நம்ம உயிரோட வாழ முடியுங்கிறப்ப நம்மை விட்டு எங்கோ ஒரு தூரத்தில் இருக்குது. சரியா? சரி, அடுத்து அடுத்து தண்ணி. தண்ணி இல்லாமல் ஓரிரு நாள் தான் வாழ முடியும். அப்போ தண்ணி நம்ம பாருங்கள், எப்பயுமே நம்ம பயணத்தில் இருந்தாலும் சரி, வீடு வீட்டில் இருந்தாலும் சரி, விடுதியில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நம்ம கண் பார்வையில் தண்ணி இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே கூட நம்ம பேசுகிறப்ப கூட கண் பார்வையில் தண்ணி இருக்கும். இது ஒரு இயல்பு. அப்போ தண்ணி நமக்கு மிக அத்தியாவசியம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கை கெட்டின தூரத்தில் எல்லாருமே வச்சுக்கிறோம். இது தெய்வம் சொன்னால் மட்டும்தான் நம்ம இந்த இதை சிந்திப்போம். அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, இன்னும் சுவாசம் இல்லாமல் மனுஷன் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதே, ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருந்தால் இறந்து போயிடுவானே. அப்போ இறைவன் உன்னுடைய மூக்குக்கு அருகிலேயே காற்றை வைத்து படைத்திருக்கிறானே, இந்த கருணையை எண்ணி பார்த்தியாங்கிறாங்க. இறைவனை எப்படி எண்ணி பார்க்க சொல்கிறாங்க? காற்று இந்த அந்த இடத்துல போனால் தான் காற்று இருக்கும், இந்த அந்த இடத்துல போனால் காற்று இருக்கும் அப்படின்னா உயிர் வாழ முடியுமா நம்ம? உன் மூக்குக்கு அருகிலேயே சுவாசத்தை வைத்து படைத்திருக்கிறான், காற்றை வைத்து படைத்திருக்கிறான், இந்த கருணையை எண்ணி பாருங்கிறாங்க. இறைவனை நாம் இப்படி எண்ணி பார்க்க சொல்கிறாங்க. அப்போ படைத்தல்ல ஒரு குறையும் இல்லை, உனக்கு தேவையான எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து படைச்சிட்டாங்க. நீ அதை விட்டுட்டு திரும்ப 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 அங்கே போய் நின்று எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க, நோய் சரியாகணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், குடும்ப கஷ்டம் தீரணும், கடன் தொல்லை தீரணும், பணக்காரன் ஆகணும், ஏதோ ஒரு வேண்டுதல்கள் இந்த உலக காரியமாக வேண்டுவது சண்டால துரோகத்தனம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளாம் வேண்டுவதே நிப்பாட்டிடணும், வேண்டுவது எல்லாத்தையுமே நிப்பாட்டிடணும். இந்த அனுஷ்டான முறைகள்லாம் எப்படி மெய்வழிக்கு வந்துச்சு? தெய்வம் திருப்பத்தூரில் இருக்காங்க. அவங்க எதை கொண்டு வந்தாங்க? நிஜமான மெய்ஞானத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? மக்களை சேர்க்குறாங்க. சேர்த்து அங்கே ஒரு சபா மண்டபம் கட்டி அங்கே நிறைய நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் சேர்ந்துட்டாங்க. அதன் பிறகு மதுரையில் வந்தாங்க, பழஞ்சாலைக்கு வந்தாங்க. பழஞ்சாலையில் எத்தனை வருஷம் இருந்தாங்க தெய்வம்? அதிகபட்சம் ஒன்றரை ஒன்றரை ஆண்டுகளோ இரண்டு ஆண்டுகள் மட்டும்தான் ம மதுரை பழஞ்சாலையில் இருந்தாங்க.
அதன் பிறகு மெய்வழிச்சாலைக்கு வந்துட்டாங்க. அங்கெல்லாம் சொற்பமான நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் இருந்ததுனால இது போன்ற அனுஷ்டானங்கள், குடும்ப விசேஷங்கள், நிகழ்ச்சிகள்லாம் இல்லாததுனால அப்படியே போயிடுச்சு. மெய்வழிக்கு வந்துடுறாங்க. இங்கே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தெய்வம் அவர்களின் உத்தரவு என்னென்னா, குடும்பத்தோடு இருக்கணும், கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் தான் ஞானம்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் வந்து குடும்பம் குடும்பமாக வந்து சேர்ந்த உடனே எல்லாருக்கும் குழந்தைகள் இருக்குது, குடும்பத்தில் நிகழ்ச்சிகள் வருது, விசேஷங்கள் வருது. ஆனால் தெய்வம் தெய்வம் வந்து அப்போ இந்த நடைமுறைகள்லாம் எடுத்து வைக்கலை. காதுக்கு பொன் பூட்டுதல், நாமம் சூட்டுதல், நீதி திருமணங்கள் இதெல்லாம் எடுத்து வைக்கலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, மெய் தெய்வத்திட்ட போய் கேட்கவும் எல்லாருக்கும் பயம். தெய்வமே இந்த மாதிரி நாமம் சூட்டணும், இது மாதிரியான விசேஷங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் பயம். ஆனால் குடும்பத்தோடு இருக்கிறப்ப இப்போ குழந்தைக்கு ஏதாச்சும் பண்ணணும்னா என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணிடுறாங்க, சில பேர் அவங்க ஏற்கனவே ஒரு மதத்தில் பின்பற்றிட்டு இருந்திருப்பாங்கல்ல, ஏதோ ஒரு மதத்துலேருந்து தானே மெய் மதத்துக்கு வந்தாங்க, தெய்வத்துக்கிட்ட வந்தாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க குலதெய்வம் கோயிலில் போய் அவங்க ஏற்கனவே பின்பற்றிட்டு வந்த ஏதோ ஒரு வழிபாட்டு தலத்தில் போய் இந்த விசேஷங்கள்லாம் செய்கிறாங்க. இது தெய்வமோர்களின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படுது. இந்த மாதிரி நம்ம மக்கள் நம்முடைய தலப்பாகையை வச்சுக்கிட்டு இல்லை நம்முடைய முறைப்படி இருக்கிறாங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் வேறு கோயில்களில் போய் வேறு மதத்தலங்களில் போய் இந்த மாதிரி அவங்க குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் கொண்டாடுற மாதிரி இருக்குது. இது அவங்க தெய்வம் அவர்கள் கருணை கொண்டு ஏதாச்சும் பண்ணணும்னா அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு தான் தெய்வம் இந்த நடைமுறைகள் எல்லாம் எடுத்து வச்சாங்க. இது மாதிரியான சடங்கு சம்பிரதாய முறைகள் எல்லாம் பெரிய நிறைய ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் வந்துட்டாங்க. சரி, அதுவும் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மெய்ஞான பாதைக்கு சும்மா ஒரு துணையாக இருக்கட்டுமேன்னு வச்சாங்க. இதை தான் நம்ம நம்ம பயணத்துக்கு துணையாக இதெல்லாம் வச்சாங்க. நம்ம இதை பிரதானமாக ஆக்கிடக்கூடாது. ஏன் சடங்கு சம்பிரதாய முறைகளை நம்ம பிரதானமாக ஆக்கக்கூடாது அப்படின்னா, ஒரு சடங்கு முறைகள் நம்ம புதுசாக எதையாச்சும் ஒன்று புகுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, காலாகாலத்துக்கும் நிலைத்து விடுகிறது அது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம், தெய்வம் அவர்கள் தூலத்திருமேனியராக இருந்த காலத்தில் ஆலயத்தில் இருந்த அவர்களை நேரடியாக கண்டு தரிசித்த எந்த ஒரு அனந்தர்களிடமாவது நீங்கள் கேட்டு பாருங்கள், தெய்வம் அவர்கள் இருந்தப்ப அந்த புஷ்ப அலங்காரம், மலர் அலங்காரம் எந்த அளவில் இருந்துச்சு? தெய்வம் திருவிழா காலங்களில் தெய்வம் அமர்ந்திருக்கும் அந்த ஆசனத்துக்கு அருகில் கொஞ்சம் புஷ்ப அலங்காரம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஒரே ஒரு தடவை உபதேச சபைக்கு தெய்வம் அவர்கள் நடந்து வர்றப்ப அந்த பாதையில் கொஞ்சம் புஷ்பம் போட்டாங்களாம். அதுக்கு தெய்வம் அவ்வளோ கடிஞ்சிக்கிட்டாங்களாம். புஷ்பம் என்பது ஒரு மனிதனின் ஜீவனுக்கானது, அதை கொண்டு போய் தரையில் போட்டு வச்சுருக்கீங்களே, இது எல்லாத்தையும் எடுத்தால் தான் நான் வருவேன்னு சொல்லிட்டாங்க ஆலயத்துக்கு. அதன் பிறகு எல்லாத்தையும் எடுத்துட்டு அதன் பிறகு தான் உபதேச சபைக்கு அழைத்து வந்தாங்க. அது இல்லாமல் புஷ்பம் எப்போ உபயோகப்படுத்தப்படும்னா, தெய்வம் அவர்களை வந்து இப்போ உபதேச சபைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க அப்படின்னா ஒரு தாம்பாளத்தில் மல்லிகைப்பூ நிறையா வச்சுட்டு தெய்வமுறைகளின் திருக்கரத்தை அதில் வச்சுட்டு நற்று நேற்றால் பாடல் பாடிக்கொண்டே தெய்வமோர்களை வந்து திருமாளிகையிலேருந்து ஆலயத்துக்கு அழை அழைச்சிட்டு வர்றது. அந்த இடத்துல மட்டும்தான் அந்த புஷ்பம் உபயோகப்படுத்துவாங்க.
மற்றபடி திருவிழா காலங்களில் தெய்வம் அவர்கள் அமர்ந்திருக்கும் அந்த ஆசனத்தை சுற்றி கொஞ்சம் மலர் அலங்காரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிறு வயதிலிருந்து அங்கே மெய்வழியிலேயே வளர்ந்தவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம சடங்கு முறைகளாக அதை மாற்றும் பொழுது எவ்வளவு பிரம்மாண்டமாக, அதாவது அது ஒரு விஷயமாயிருச்சு. புஷ்பம் சமர்ப்பிக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு விசேஷமாயிருச்சு. ஏன் அப்படி அப்படின்னா, ஒரு சின்ன சடங்கு முறை அது வளர்ந்து கொண்டே வரும். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை செலவு பண்ணி தெய்வத்தை வாங்கிடலாம்னு நினைக்கிறோம். இது நடக்குமா? இறைவனை வாங்க முடியுமா? நமக்கு பணம் அது, இறைவனுக்கு அது பேப்பர் தான். பணம் நம்ம தானே உண்டு பண்ணோம். நீங்கள் எதை கொடுத்து அவங்கள வாங்க முடியாது. அவங்க ஒரு விஸ்வரூபகர், அவங்க ஈசன், இறைவன், இந்த உலகத்தை படைச்சவங்க எல்லாமுமே அவங்க தான். அவங்கள நம்ம எப்படி ஏதாச்சும் ஒரு பொருளை கொடுத்து வாங்க முடியுமா? பணத்தை கொடுத்து வாங்க முடியுமா? புஷ்பத்தை கொடுத்து வாங்கிட முடியுமா? அவங்கள எதில் வாங்க முடியும்? அவங்கள பற்றி படிக்கும் பொழுது, அவங்கள பற்றி பேசும் பொழுது, அவங்கள பற்றி நினைக்கும் பொழுது, அவங்க பட்ட பாட நினைக்கும் போது, அவங்க நமக்கு பண்ணியிருக்கிற நன்றியை நினைக்கும் போது, நம்முடைய கண்ணின் ஓரத்தில் ஒரு துளி கண்ணீர் வந்து அப்படி நிற்கிது பாருங்க. அதுக்கு மட்டும்தான் அவங்க இறங்கி வருவாங்க. நீங்கள் வேறு எது கொடுத்தும் அவங்கள வாங்கவே முடியாது. நிஜமான அன்பினால் வருகின்ற ஒரு சொட்டு கண்ணீர் சிந்திட்டோம், இறங்கி ஒடியாந்துருவாங்க நம்மக்கிட்ட, என் புள்ளடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு நம்ம அவங்க மேலே வைக்கிற பற்றை அதிகப்படுத்தணும். சும்மா கண்ணீர் வந்துடாது. சும்மா நம்ம ஒருத்தவங்களை நினச்சி அழுக முடியாது. நம்ம அவங்களால ஏதோ ஒன்றை அனுபவிச்சிருந்தாதான், அவங்க மூலமாக ஏதோ ஒன்றை பெற்றிருந்தாதான், அப்போ தான் நமக்கு அவங்க மேலே அன்பு வரும், உருக்கம் வரும், அழுக வரும். மற்றபடி நம்ம ஏதோ ஒன்று கொடுத்து வாங்கிடலாம்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அவங்கள வாங்கவே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த சடங்கு முறைகளை கொஞ்சம் குறைக்கணும். எது முக்கியமானதாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ மறுபிறப்பு புனர்ஜென்ம திருநாள் கொண்டாடுவாங்க, அது கொண்டாடியாகணும். மூன்றாம் நாள் கொண்டாடியாகணும், ஒரு நாற்பதாம் நாள் கொண்டாடியாகணும், ஒரு ஆண்டு பூர்த்தி கொண்டாடணும். இது மாதிரி உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடணும். மற்றபடி அவரவர்கள் சத்துக்கு சம்பாதிக்கிறோம், அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச எதையோ வாங்குகிறோம், ஏதோ ஒன்று அவங்க நம்மளால் முடிஞ்ச அளவு சிறப்பாக வாழ்கிறோம். அந்த அளவில் நம்ம நிப்பாட்டிட்டு நம்ம நரனாக இருக்கமா, மனுஷனாக இருக்கமா, மனு ஈசனாக மாறுறதுக்கான வழி என்ன, அதுக்கு தெய்வம் அவர்களின் துணை என்ன, இதை பற்றி தான் நம்ம சதா யோசிக்கணுமே தவிர சடங்கு சம்பிரதாயத்திலே போயிடக்கூடாது. இல்லை சடங்கு சம்பிரதாயம் தான் பண்ணுறோம், அதையாவது ஒரு முழுமையாக ஒரு நெறியாக ஒரு கவனமாக பண்ணுறோமா? எத்தனை பேருக்கு திருமணம் தன்னைக்கு தெய்வ சன்னிதானத்தில் நம்ம பண்ணி கொடுத்த சத்தியமாக ஏற்றுக்கொள்கிறேன் தெய்வமே அப்படிங்கிற சத்தியம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? இது சடங்கு முறைகளில் முக்கியமானதானே நீதி திருமணங்கிறது. இந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நான் வாழ்கிறேன்னு எத்தனை பேர் வாழ்கிறோம்? அந்த சத்தியம் முதல்ல எத்தனை பேருக்கு ஞாபகத்தில் இருக்குது? அந்த சத்தியம் இருந்தால் கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ காயப்படுத்தணும்னோ அவனை கஷ்டப்படுத்தணும்னோ இல்லை அவங்களுக்குள்ள ஒரு சங்கடம் வரணும்னா என்ன வருமா?
சத்தியத்தை மறந்துடும். நம்ம சடங்கு செய்கிறோம், சடங்கு கூட நமக்கு ஞாபகத்தில் இல்லை. அன்னைக்கு நடந்த எதுவுமே நமக்கு ஞாபகத்தில் இல்லை. சத்தியம் பண்ணி ஏற்றிருக்கிறோம். சத்தியம் எப்போ பண்ணுறாங்க? ஒரு உபதேசம் வாங்குறப்ப தெய்வத்திட்ட முக்குறுக்கத்தில் சத்தியம் பண்ணுவாங்க. நான் நான் இதை சொல்லாலோ செயலாலோ வாக்காலோ சமிக்ஞையாலோ யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு. அதற்கடுத்து நீதி திருமணத்தன்னைக்கு நம்ம பண்ணுறோம், சத்தியம் பண்ணுறோம் தெய்வத்திட்ட, சத்தியமாக ஏற்றுக்கொள்கிறேன். எத்தனை பேர் எண்ணத்தில் இருக்குது, எத்தனை பேர் உண்மையாக இருக்கோம்? சடங்கு சம்பிரதாயம் பண்ணுறோம், அதுலேயும் நம்ம உண்மையாக இல்லை. அப்போ நம்மெல்லாம் கவனிக்கணும், நம்ம தெய்வம் எதுக்கு வந்தாங்க, எதுக்கு அவதரித்தாங்க, எதுக்கு இந்த வேதத்தெல்லாம் இறக்குனாங்க, என்ன நம்மளை பண்ண சொன்னாங்க, அந்த வேலை என்ன பண்ணோம்? நம்ம மனுஷனாக இருக்கமா, மனு ஈசனாக இருக்கமா? அப்போ அந்த மனு ஈசனாக மாறுவதற்கு மட்டும்தான் தெய்வம் வேணும். வேறு எந்த ஒரு செயலுக்கு வேண்டினாலும் பாவம் தான் நமக்கு வந்து சேரும். நம்ம ஒரு பிரதம மந்திரியை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ பெரிய விஷயம் அது. இங்கேருந்து போய் டெல்லிக்கு போய் அங்கே எவ்வளோ பாதுகாப்பு அரண்கள் இருக்கும், எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும், எத்தனை நாள் அதுக்கு காத்திருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக கடந்து உள்ளே போனால் ஒரு அறையில் பிரதம மந்திரி உட்காந்துருப்பார். நம்ம போகிறோம், என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்னா, நம்ம பிரதம மந்திரி சந்திக்கும் பொழுது அவருக்கு தக்க ஒரு விஷயத்தை கேட்போமா? காது குடையிற பட்ஸ் ஒரு பாக்கெட் கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா, அந்த இடத்துல நம்ம எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான அல்பமான ஒரு மனிதராக இருப்போம் எல்லார் பார்வையிலையும். அங்கிருந்து நம்ம எவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்படுவோம். அது போல தான் நம்ம தெய்வத்துக்கிட்டையும் இவங்க கிட்ட என்ன கேட்கணும்னு முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த இறைவன் என்பவர்கள் என்ன செயலுக்கு, ஒவ்வொரு பொருளும் ஒரு செயலுக்கு இருக்குல்ல. தண்ணி தாகத்துக்கு இருக்குது. தெய்வம் அழகாக சொல்லுவாங்கள்ல, கரும்பு ருசிக்கு சோறு பசிக்கு. கரும்பு சாப்பிட்டா பசி அடங்காது, ஆனால் சோறு சாப்பிட்டா பசி அடங்கும். அப்போ ஒவ்வொன்றும் என்னென்ன பயன் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்குல்ல. அப்போ இறைவனுடைய பயன் என்னன்னு நமக்கு தெரிஞ்சு அதை நம்ம கேட்கணும். நான் மனு ஈசனாகணும் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு தெய்வம் உதவி பண்ணுவாங்க. நம்முடைய இறுதி நாள் அன்று நாமும் தெய்வமும் மட்டும்தான் இருப்போம். நம்ம சேர்த்து வச்ச எதுவும் இல்லாத ஒரு கட்டத்தில் நம்ம தடுமாறும் பொழுது அன்னைக்கு வந்து அவங்க நிற்பாங்க. எப்போ? இப்பயே அவங்க துணையை தேடிக்கிட்டோம்னா இந்த யமனிடமிருந்து யமன்பதி எல்லையில் காப்பாற்றுவதற்கும் மனுஷன் மனு ஈசனாகுவதற்கு மட்டும்தான் தெய்வம் வேணும். வேறு எந்த ஒரு விஷயத்திற்கும் வேண்டாத என்னைய அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் இதை நம்ம ஃபாலோ பண்ண முடியுதோ இல்லையோ, இந்த பதிவை பார்க்குற நீங்களும் நானும் மட்டும் அடுத்த தடவையிலிருந்து என்னுடைய எந்தவித உலக காரியங்களுக்கும் சடங்கு சம்பிரதாயங்களுக்கும் அனுஷ்டானங்களுக்கும் நான் தெய்வத்தை முன்னிறுத்த மாட்டேன், தெய்வத்தை முன்வைக்க மாட்டேன். இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாமே எனக்கு நடக்குங்கிறத நான் உணர்ந்துட்டேன். ஆனால் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் நடக்காத ஒன்று எனக்குள் நடக்கும். அந்த எனக்குள் நடத்துகிறத தெய்வம் முன்னின்று நடத்துவாங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு நீங்களும் நானும் மட்டும் முடிவு பண்ணிடுவோம். அதையே பின்தொடர்ந்து தெய்வம் அவர்களை நாம் மனு ஈசனாக மாறுவதற்கு என்ன வழியோ அதற்கு மட்டும் உபயோகப்படுத்துவோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.